நம்ம இவர் டைரக்டர் சார், அவர் ஒரு சின்ன ஒரு பல்லவி பாடணும்னு நினைக்கிறேன் நான்.
யார், உதயகுமார் சாரா?
உதயகுமார் சார் தான்.
தெம்மாங்கு பாடிடும் சின்ன விழி மீன்களும் பொன்னூஞ்சலாடிடும் கன்னி கரும் கூந்தலும் பொட்டாடும் மேடை பார்த்து வாடி போகும் வான்பிறை முத்தாரம் மீட்டும் மார்பில் ஏக்கம் தேக்கும் தாமரை வண்ணப்பூவில் வாசம் வந்து நேசம் பேசும் அவள் நான் பார்க்க தாங்காமல் நாணுவாள் புது பூக்கோலம் தான் காலில் போடுவாள். என்னவென்று சொல்வதம்மா வஞ்சியவள் பேரழகை சொல்ல மொழி இல்லை அம்மா கொஞ்சி வரும் தேரழகை அந்தி மஞ்சள் நிறத்தவளை என் நெஞ்சில் நிலைத்தவளை நான் என்னென்று சொல்வேனோ அதை எப்படி சொல்வேனோ அவள் வான் மேகம் காணாத பால் நிலா இந்த பூலோகம் பாராத தேனிலா என்னவென்று சொல்வதம்மா.
உங்கள் பாட்டு நீங்கள் அவ்வளோ அழகாக எழுதியிருக்கீங்க, அவ்வளோ அழகாக இசைஞானி எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக கம்போஸ் பண்ணார். அது தம்பி எவ்வளோ அழகாக பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு தெரியுமா? இதுக்கு பிரபு சூப்பர் பர்ஃபார்மன்ஸ்.
முந்தானை சோலையில் சொல்லும்போது கரெக்டாக அதுக்கு என்னென்ன பண்ணணுமோ
அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காரு. ரொம்ப சந்தோஷம். இல்லை, நீங்கள் எனக்கு கொடுத்த பாட்டுகள் எல்லாமே மணிமணியான பாட்டுகள் சார். உங்கள் காம்பினேஷன் வித் இளையராஜா, அவர் என்ன கம்போசிஷன் இது, வேறு எப்படி பண்ணியிருக்காரு Ilaiyaraaja. Such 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 great orchestration, great. அது எப்படி தான் அவருக்கும் நீங்கள் இந்த வருது தனித்தனியாக இந்த மாதிரி, I can't understand it. நான் அவரை பற்றி பேசலைன்னா நான் மியூசிஷியனே கிடையாது. Such is the rarest ஒரு பிறவி சார். சில பேர் இருக்காங்க, MS Viswanathan அவர்களும் இளையராஜா அவர்களும், இவங்கெல்லாம் வந்து ரேரஸ்ட் பிறவிகள். இது வந்து gods and people. Human beings எல்லாம் இந்த மாதிரிலாம் செய்ய முடியாது. மியூசிக் டெஃபினெட்லி செய்ய முடியாது. அவங்களோட சேர்ந்து வேலை செய்கிறது வந்து great experience. I am privileged to see that. I have sung lot of songs for Ilaiyaraaja. எனக்கு ரொம்ப சந்தோஷம். Such a wonderful composition.
நான் முத முதல்ல பாலு சாரை நான் மாடு மேய்ச்சிட்டு இருக்கும்போது அவர் பாட்டு தூரத்தில் கேட்டுச்சு. புதுசாக ஒருத்தர் எம்ஜிஆருக்கு பாட்டுருக்காருன்னு. நான் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் ஒரு சாதாரண வில்லேஜில் எங்கள் அப்பா கூட தோட்டத்தில் வேலை செஞ்சுட்டு இப்படியே மாடெல்லாம் மேய்ச்சிட்ருப்பேன். ஸ்கூலில் லீவ் விட்ட டைம்ல எல்லாம். அப்போ திருவிழாவில் போட்டிருக்காங்க, பயங்கர பட்டையை கிளப்புது அந்த பாட்டு. திடீர்னு நிறுத்திட்டாங்க. நிறுத்திட்டா திருப்பி இன்னொரு பக்கம் திருப்பி போட்டால் தான் அந்த பாட்டு கண்டினியூ ஆகும். அதுதான் ஆயிரம் நிலவே வா.
78 RPM.
அப்போ அந்த பாட்டை கேட்டு மாடு மேய்ச்சிக்கிட்டு இருந்த RV உதயகுமார் எனது முதல் பாட்டுக்கு அந்த தேவக்குரலோன், என்னை கவர்ந்த இசைக்குரலோன் அண்ணன் SPB அவர்கள் என்னுடைய முதல் பாட்டை பாடுறாருன்னா, அது அவர் சொன்ன மாதிரி இறைவன் ஏதோ ஒரு லிங்க்கு. அதாவது அந்த நிகழ்வு நான் அந்த ஸ்டில்ஸ் இன்னும் வச்சுருக்கேன் பாலு சார். ஏன்னா நம்ம ரொம்ப நேசிக்கிறவங்களை நம்ம மறக்கவே கூடாது. தப்பி தவறி மறந்துட்டோம்னா கூட அந்த புகைப்படம் நமக்கு ஞாபகப்படுத்திவிடும். அதுக்கு அடுத்தது இளையராஜா சாருக்காக நான் முதல் எழுதின பாட்டு பச்சை மலை பூவு நீ உச்சி மலைத்தேன். கிழக்கு வாசல் படத்தில் அந்த பாட்டை நம்ம வந்து எழுதிட்டு எனக்கு ராஜா சாருக்கு சொன்னார், என்னய்யா இத்தனை சரணம் எழுதி வச்சிருக்கேன் அப்படின்னு. படித்து பாருங்க சார், எல்லாமே நல்லா தான் இருக்குது, நீயே செலக்ட் பண்ணிக்கோ அப்படின்ட்டு போயிட்டார். சார் செலக்ட் பண்ணிட்டேன் சார் அப்படின்னு. பாலு சார் தான் பாடணும் அப்படின்னு. ஓ அவன் இல்லை, சாரி, அவர் அவன் இல்லை, அமெரிக்காவில் இருக்கா, வர்றதுக்கு ஒரு மாதம் ஆகும் அப்படின்ட்டார்.
நான் இப்போவும் அப்படிதான் இருக்கோம்.
பரவாயில்ல சார், ஒரு மாதம் கழிச்சு எடுத்துக்கிறேன். யோ என்னையா நான் சொல்கிறேன், இதுக்கு வேற சிங்கர்ஸ் பாட மாட்டாங்களா சார்? பாடினா எனக்கு பிடிக்காது சார். ஒரு பெரிய சண்டையே நடந்தது இவரை வச்சு, இவருக்கு தெரியாது. அதுக்கப்புறம் ஒரு மாதம் அந்த பக்கமே போகல, அடுத்த சாங் ரெக்கார்டிங்கெல்லாம் கூட போகல, நம்ம தள்ளி வச்சுக்கலாம் அப்படின்ட்டு. ஒரு மாதம் கழித்து அமெரிக்காவிலேருந்து சார் வந்தார். வந்த உடனே அந்த பாடல் பேப்பர் இந்த எடுத்து போட்டேன். அவர் அப்படியே பார்த்த உடனே என்னை அப்படியே கட்டி பிடிச்சிட்டு, பாலு சார் வாய்ஸ் என்னைக்கு நான் அங்கே ஆடு மேய்ச்சிக்கு மாடு மேய்ச்சிட்டு இருக்கப்போ கேட்டனோ அதே வாய்ஸை இப்பவும் கேட்குறேன், அதே குரல். SPB அண்ணனுடைய வாய்ஸை கேட்காதவன் தமிழனே கிடையாது, தமிழ் ரசிகர்களே கிடையாது. நீங்க உங்க கிரியேட்டர்ஸ் சார், உங்களுக்கு எப்போதுமே அழிவே கிடையாது. அதுதான் கண்ணதாசன் அவர்கள் எழுதினார், நான் நிரந்தரமானவன் அழிவதில்லை, எந்த நிலையிலும் எனக்கு மரணம் இல்லைன்னு. எந்த நிலையிலும் உங்களுக்கு அது இல்லை என்று சொல்லி உங்களை ஆண்டவன் பல்லாண்டு வாழ வைக்க வேண்டும், உங்கள் குரல் ஒலித்து கொண்டே இருக்க வேண்டும் என்று எங்கள் தமிழ் ரசிகர்களின் சார்பாக இந்த விழாவுக்கு அற்புதமாக நடத்தி கொண்டிருக்கும் என் அன்பு நண்பர் சகோதரர் மதன் பாபுவின் சார்பாக உங்களை வாழ்த்துவதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.